கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் சத்தியமங்கலம் கிராமமாம் நமது அருள்மிகு ஐயர்மலை அருள்மிகு ஸ்ரீ ரத்தினகிரீஸ்வரர் சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு 87 ஊர் விழா கமிட்டி மற்றும் பங்காளிகள் மற்றும் மாமன் மைத்துனர்கள் இணைந்து நடத்தும் 10ஆம் ஆண்டு நாடக திருவிழாவாக சிறப்பான முறையில் அருமையாக உங்கள் முன்னால் நமது குட்டிப்பாட்டான் கோவில் முன்பாக அமைந்துள்ள சிங்கார கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் nadakam குகுனை மணந்த குறிஞ்சி மலர் என்று சொல்லக்கூடிய கந்த பெருமானின் காதல் திருமணம்.
ஏ என்னையா சொல்லுங்க மாப்பிள.
This is a love story. இது ஒரு காதல் கதை. முருகனே வள்ளிய காதலிச்சு தாண்டா கல்யாணம் பண்ணிருக்காரு.
சொல்லுங்க.
காதலிக்கிற தப்பா? காதலிக்கிற தப்பாயா?
தப்பு இல்ல.
காதலிக்கிற தப்பு கிடையாது. ஆனா யாரு யார காதலிக்க கணக்கு வழக்கெல்லாம் இருக்கு.
ஏ அது என்ன மாப்பிள கணக்கு வழக்கு?
தாலி கட்டிய பின்னாடி தம் பொண்டாட்டிய காதலிக்கணும். நிறைய பேரு பொண்டாட்டிய காதலிக்கிறான்னா அடுத்த பொண்டாட்டியவே விரட்டாங்கிறான். எப்படி தான் பொண்டாட்டிய விட்டு விட்டு ஊரா பொண்டாட்டிய பாத்துறாங்களே.
நீ ஏன் அப்புறம் டேய், நீ ஏன் சைடுல ஏணிப்படி வெளியே இறங்குன பக்கத்துல?
அப்படி பேசாத. இந்த உலகத்துக்கு பல நீதி இருக்கு மாப்பிள்ள. நம்ம எல்லாம் தமிழ்நாட்டுல பிறந்திருக்கோம்.
சரி
தமிழை பத்தி பேசணும்டா, தமிழை பத்தி பேச வேண்டும்.
நல்லா பேசு மாப்பிள.
இப்ப நான் கேட்கிறேன், ரோட்ல ஒரு ஆளு தண்ணியை போட்டு போனா அந்த ஆளை என்ன சொல்லுவோம்?
இந்தா போறேன் குடியாரப்பைய.
இந்த ஒரு குடியார போயிடுவோம். இது சரியான வார்த்தையா?
ஏய் நாடக அமைப்பாளர் போய் இப்படி கேட்கிறேன்.
அப்ப அவரை சொல்லலப்பா, இது சரியான வார்த்தையா? மிகவும் தவறான ஒரு வார்த்தை. தமிழ்நாட்டுல பிறந்துகிட்டு தமிழ்ல பேசுங்க.
அப்புறம் எப்படி கூப்பிட? இது ஒரு
ரோட்ல தண்ணியை போட்டு போனா குடியாருன்னு சொல்லக்கூடாது.
அப்புறம் எப்படியா கூப்பிடுறது?
அப்புறம் எப்படி அவர்?
இதோ மது பிரியர்கள் போகிறார்கள்.
மது பிரியர்கள்.
மது பிரியர்கள் பிரியத்தோட சாப்பிடுறாங்கல்ல.
ஆஹா,
ஏன்னா அவர்கள் இல்லைன்னா நம்ம தமிழ்நாடு ஏழை பையன் நாடா போயிடும்.
இந்த 400 கோடி எங்க இருக்கு? நம்ம உழைச்சு போட முடியுமா?
நேத்தெல்லாம் படுத்தவங்க எந்திரிக்கல.
ஒழுக்க முடியல. ஒழுக்கமாக பேச வேண்டும். முருகப்பெருமான் நடத்திய காதல் திருமணம் இந்த நாடகத்தில் பங்கேற்று நடிக்க காத்துக் கொண்டிருக்கும் நடிகர் சிகாமணியல் எமது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் துணை செயலாளர் பதவிக்கின்ற MK Vallarasan அவர்கள் வேலன் வேட்டன் விருத்தன் ஓர்த்த நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நாடகத்தில் குயிலின் மேலான கோகில வாணி கரூர் வெள்ளியணை மாநகரம் கண்டெடுத்த ஸ்ரீ சக்தி பாரதி அவர்கள் ஸ்ரீ வள்ளிநாயகர் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். மற்றும் முருகப்பெருமானுக்கும் வள்ளியம்மையாருக்கும் திருமணத்தை நடத்திய ஆவல் சபதமேற்று வருகை தந்துள்ள வைகை தென்றல் கருவனூர் மாநகரம் கண்டெடுத்த SVP கீதப்பிரியன் அவர்கள் நாரதன் கலகப்பனாக தோன்றுவார். மற்றும் இந்த நாடகத்தில் சிறப்பாக அருமையான முறையில் ஆறு மணி கொண்டிருக்கும் சினிமா உலகத்தில் எப்படி TM சவுந்தரராஜனோ நாடக உலகத்தை பொறுத்தளவு அருமை மாமா கமுதி மாநகரம் அருகாமல் இருக்கும் செய்யாமங்கலம் மாநகரம் கண்டெடுத்த KR Ramadoss அவர்கள் ஹார்மோனியம் பின்பர்.
சிந்து நதியை இசை நிலவினிலே சேரள நாட்டிலும் பெண்களுமே சுந்தர தெலுங்கினி பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். சிந்து நதிகள் இசை நிலவிலே சேரள நாட்டிலும் பெண்களுடைய சுந்தர தெலுங்கினி பாட்டிசைத்து சுந்தர தெலுங்கினி பாட்டிசைத்து தோணிகளோட்டி விளையாடி வருவோம். கங்கை நதி புறத்து கோதுமை பண்டும், கங்கை நதி புறத்து கோதுமை பண்டும், காமவேரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்கமாராட்டியதும் கவிதை கொண்டு, சிங்கமாராட்டியதும் கவிதை கொண்டு சேலத்து தந்தங்கள் பரிசளிப்போ. சிங்கமாராட்டியதும் கவிதை கொண்டு சேலத்து தந்தங்கள் பரிசளிப்போ. சிந்து நதியில் இசை நிலவிலே சேரள நாட்டிலும் பெண்களுமே. சிங்கள தேவினோர்க்கோம் பாலம் அமைப்போம், சேதுவை நீடுருட்டி சாலை அமைப்போம். வங்கத்தில் ஓடி வரும் நீதி மிகையா, வங்கத்தில் ஓடி வரும் நீதி மிகையா, பையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். வங்கத்தில் ஓடி வரும் நீதி மிகையா, பையத்து நாடுகளில் பயிர் செய்வோம். சிந்தும் நதியில் இசை நிலவிலே சேரள நாட்டிலும் பெண்களுடைய சுந்தர தெலுங்கினி பாட்டி செய்து கொடிகளோட்டி விளையாடி வரும்.